உங்கள் அனைவரையும் எனது யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று இசையமைப்பாளர் தேவாவின் வாழ்க்கையையும் சினிமா பயணத்தையும் நாம் காணப்போகிறோம். Music director Deva Deva என்பவரின் இயற்பெயர் தேவநேசன் சொக்கலிங்கம். இவர் பத்தொன்பது ஐம்பது நவம்பர் இருபது ஆம் தேதி தமிழ்நாட்டில் பிறந்தார். இவர் இசைமிக்க குடும்பத்திலிருந்து வந்தவராக சிறுவயதிலிருந்தே இசையின் மீது அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். தனது வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் கிட்டார் வாசிப்பதுடன் பல இசையமைப்பாளர்களுக்கு உதவியாக பணியாற்றினார். தேவா இசையமைப்பாளராக தனது திரைப்பயணத்தை மனசுக்கேத்த மகராசா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது திரைப்படத்துடன் தொடங்கினார். ஆனால் பத்தொன்பது தொன்னூறுகளில் இவர் மிகப்பெரிய புகழை அடைந்தார். தேவா தனது மெல்லிசையும் பல்கலை கலவையும் மற்றும் அதிகபட்சமான கானா பாடல்கள் மூலம் ரசிகர்களின் மனதில் நிலையான இடத்தை பிடித்தார். தேவாவின் முக்கிய திரைப்பயணம். முன்னணி இசையமைப்பாளராக உருமாறிய காலம். பிரேக்ரூ ஹிட் பாஷா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. ரஜினிகாந்த் நடித்த பாஷா படம் தேவாவின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. நான் ஆட்டோக்காரன், அழகு அழகு, வெள்ளி மலை போல போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட். மறக்க முடியாத இசை ஆசை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. மணிரத்னத்தின் தயாரிப்பில் வசந்த் இயக்கிய ஆசை திரைப்படத்திற்காக வழங்கிய மெலோடிகள் ரசிகர்களை கவர்ந்தன. கண்ணோடு காண்பதெல்லாம், பொய்மொழி காலம், முத்தமிழ் பாடியே போன்ற பாடல்கள் இன்றும் பிரபலமாக உள்ளன. பிரபல நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களுடன் இணைந்த சாதனைகள். தேவா தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் மற்றும் இயக்குநர்களுடன் பணியாற்றினார். சில முக்கிய படங்கள்: ரஜினிகாந்த் பாஷா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து, அண்ணாமலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு, அருணாச்சலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு, கமல்ஹாசன் அவ்வை சண்முகி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு, மகாநதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு, அஜித் அமர்க்களம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது, வாலி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது, விஜய் குஷி இரண்டாயிரம். தமிழ்நாடு அரசு விருது சிறந்த இசையமைப்பாளர் ஆசை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து.
கலைமாமணி விருது, பிலிம்பேர் விருதுகள், சிறந்த இசையமைப்பாளர். தேவாவின் இசையில் மெல்லிசை, பக்தி இசை, பயணத்தொடர் இசை, பாரம்பரிய நாட்டுப்புற இசை மற்றும் கானா பாடல்கள் கலந்து இருக்கும். தேவா படங்களுக்கு இசையமைப்பதை குறைத்த பிறகு அவரது மகன் ஸ்ரீகாந்த் தேவா இசைத்துறையில் முன்னேறினார். தேவா தமிழ் சினிமாவின் தனித்துவமான இசையமைப்பாளராக தெனிசை தென்றல், தெனிசாய் தென்றல் என அழைக்கப்படுகிறார். இன்று வரை அவரது பாடல்கள் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி வாழ்க்கை வரலாற்றை பார்க்கணும்னா என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.